மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடந்தது என பலரும் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்த நிலையில் அவர்கள் ஆச்சரியப்படுவதற்கும் பெருமைப்படுவதற்குமான ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது தற்போதைய தரவுகள் ஒவ்வொரு இந்தியரிடமும் பெருமையை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இந்திய எல்லையில் தொடர்ந்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் மூலம் தாக்குதலை நடத்தி வரும் பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறனை ஒருபோதும் கணக்கில் எடுக்கவில்லை. ஆனால் தற்பொழுது இந்தியா உலகளவில் மிகவும் மேம்படுத்தப்பட்டதாக கருதப்படும் S-400 வகை கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இந்த அமைப்பு 400 கிலோமீட்டர் தூரம் வரை வரவுள்ள ட்ரோன்கள், விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை முன்கூட்டியே கண்டறிந்து அழிக்கும் திறனை கொண்டது. வெளிநாட்டு பாதுகாப்பு உபகரணங்களில் மட்டுமே சார்ந்து இல்லாமல் இந்தியா இன்று ஆகாஷ், பிரளய, MRSAM, QRSAM போன்ற சொந்தமாக உருவாக்கப்பட்ட ஏவுகணை அமைப்புகளையும் இஸ்ரேலின் ஸ்பைடர் மற்றும் பார்க் 8 போன்ற உயர்தர நவீன தொழில்நுட்பங்களையும் வெற்றிகரமாக பயன்படுத்தி வருகிறது. இதன் மூலம் உலகின் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றை இந்தியா உருவாக்கியுள்ளது. பாகிஸ்தான் அனுப்பும் ட்ரோன்கள் எல்லையை கடக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் இந்திய கண்காணிப்பு அமைப்புகள் உடனடியாக எச்சரிக்கைகளை வழங்கி ட்ரோன்கள் பறப்பதற்கு முன்னரே சிக்னல் ஜாமிங் மற்றும் லேசர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவற்றை அழித்து வருகிறது. இதனால் பாகிஸ்தான் அனுப்பிய 500 ட்ரோன்களிலும் எதுவும் இலக்கை தாக்க முடியாத நிலை உருவாகி அதன் பாதுகாப்பு அமைப்பு முற்றாக செயலிழந்துள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தான் ட்ரோன்களின் செயல்திறனை கணக்கில் கொண்டு அதற்கேற்ப இந்தியாவும் தகுந்த முறையில் பதிலடி கொடுத்து வருகிறது. இதன் மூலம் பாதுகாப்பு மட்டுமல்லாது பொருளாதார இழப்புகளும் சிறப்பாக கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் வான் பாதுகாப்பு இன்று ஒரு முன்னேற்ற நிலையை அடைந்திருக்க பாகிஸ்தான் இன்னும் சீனாவின் பழமை வாய்ந்த பாதுகாப்பு அமைப்புகளை சார்ந்தே இயங்கிக் கொண்டிருக்கிறது. LY-8, F-9, HQ-9 போன்ற சிஸ்டம்கள் காலத்தை கடந்து தற்போது செயலிழந்த நிலையில் உள்ளன. இதனால் இந்தியாவின் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி வழங்க இல்லாமல் பாகிஸ்தான் குழப்பத்தில் சிக்கியிருக்கிறது. சீனாவின் துணை கருவிகள் உண்மையில் எவ்வளவு பாதுகாப்பு வழங்குகின்றன என்ற கேள்வி இன்று உலக அளவில் எழுந்து வருகிறது. இந்த சூழலில் இந்தியா முழுமையான பாதுகாப்பு விழிப்புணர்வை உருவாக்கி எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்தி தனது மக்களுக்கு அச்சமற்ற வாழ்வை வழங்கும் நிலையை உருவாக்கியுள்ளது. பாதுகாப்பு அமைப்புள்ள துல்லிய கட்டுப்பாட்டில் செயல்படும் சூழல் நிலவுகிறது. எல்லை மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்கள் அனைத்தும் அமைதியான சூழ்நிலையில் இருக்கின்றன. இதற்கு மாறாக பாகிஸ்தானில் மக்கள் வீடுகளில் விளக்குகளை அணைத்து இருட்டிலும் பயத்திலும் வாழும் நிலை உருவாகியுள்ளது. பாதுகாப்பற்ற சூழல், செயலிழந்த இராணுவம், திசை தெரியாத அரசாங்கம் ஆகிய காரணங்களால் மக்களிடையே எதிர்ப்பு மேலும் அதிகரித்து வருகிறது. இந்தியாவின் தாக்குதலுக்கு எதிராக ஒரு நடவடிக்கையும் எடுக்க இயலாத நிலையிலும் தன்னைத்தான் கூட பாதுகாக்க முடியாத சூழலிலும் பாகிஸ்தான் அரசு சிக்கியிருக்கிறது. இந்தியா தனது முன்னேற்ற பாதையில் உலகின் முன்னணி நாடுகளுடன் இணைந்து பயணிக்கிற நிலையில் பாகிஸ்தான் இன்னும் பாதுகாப்பு என்ற சொல்லின் உண்மையான அர்த்தத்தையே புரிந்து கொள்ளாத நிலையில் தவிக்கிறது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு இன்று உலக அளவில் வியப்பூட்டும் அளவிற்கு மேம்பட்டிருக்க, பாகிஸ்தான் அதனை எதிர்கொள்ளும் தைரியத்தை இழந்து பயத்தில் நடுங்கும் நிலை தொடர்கிறது. இதுவே தற்போதைய இந்தியா பாகிஸ்தான் வான் பாதுகாப்பின் வர்த்தமான உண்மை. இந்தியாவின் பாதுகாப்பு மேம்பாட்டை உலகம் பாராட்டி ரசிக்கும் நிலையில் இந்த வெற்றி தொடரட்டும் என பலரும் வாழ்த்து தெரிவிக்கின்றனர். இத்தகைய வெற்றிக்கு பின்னால் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பின் இந்தியாவின் சொந்த ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட முக்கியத்துவமே காரணமாக அமைகிறது. அதுதான் இன்று இந்தியாவை உலகத்தரத்தில் முன்னணியில் நிலைநிறுத்தி நம்மை உறுதியுடன் பாதுகாத்து வருகிறது.
இதே போல் இன்னும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களை பாருங்கள். நன்றி.